ஒருவருக்கு கர்ம பலன்களை தரக்கூடிய சனி பகவான் ஒவ்வொரு இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவார். இவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரத்தால் உருவாக்கும் ரோக சனி எப்படிப்பட்ட பலன்களை தரும் என விரிவாக தெரிந்து கொள்வோம். துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் அன்பும் வலுவான பிணைப்பும் ஏற்படும். திருமணமான தம்பதியுடைய அதிக அக்கறை, புரிதல் மற்றும் அந்யோன்யம் இருக்கும். பல நேரங்களில் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் மூலம் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வேலை மற்றும் உறவுகளை பராமரிப்பதில் சில தடைகள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் தொடர்பாக சமநிலையை கடைபிடிப்பது அவசியம். துலாம் ராசியினருக்கு ஆறாம் வீட்டில் சனி சஞ்சரிக்கும் காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழிலில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். குறிப்பாக உங்களின் கடின உழைப்பால் அதில் முன்னேற்றத்தையும் வெகுமதியையும் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய நினைக்கும் தொழில் சார்ந்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்துவீர்கள். சவால்களை கவனமாக எதிர்கொண்டால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த காலத்தில் உங்கள் பொறுப்புகளை சரியாக திட்டமிட்டு நிறைவேற்ற முயற்சி செய்தால் லாபம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக பெரிய பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதோடு முதலீடு சார்ந்த விஷயத்தில் துறை நிபுணர்களின் ஆலோசனை பெற்று செயல்பட்டால் நிதிநிலை சார்ந்த சிறப்பான வெற்றி கிடைக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்த எதிர்பார்த்த பணம் கிடைக்க தாமதம் ஏற்படும். உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை திட்டமிட்டு செய்யவும். எதிர்காலத்திற்காக சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்தவும். உங்களின் உடல் ஆரோக்கியம் சிறப்பான வகையில் மேம்படும். சனி பகவான் ஆறாம் வீடான நோய் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வந்த உடல் நலப் பிரச்சினைகளிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். உடல் நலப் பிரச்சினைகளை தடுக்க நீங்கள் எடுக்கும் நடவடிக்கை மூலம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வழக்கமான உடல் நலம் பரிசோதனை மற்றும் உடற்பயிற்சியை செய்வது ஆரோக்கியத்தை மேம்படக்கூடியதாக இருக்கும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் உணவுகளையும் யோக, தியானம் போன்ற விஷயங்களை பின்பற்றி வர உங்களின் இலக்கை அடைய ஆரோக்கியம் துணையாக இருக்கும். காதல் செய்து வரக்கூடிய துலாம் ராசியினர் இந்த காலத்தில் சவாலான சூழலை சந்திக்க வாய்ப்புள்ளது. பல நேரங்களில் துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் உங்கள் உறவை வளர்க்கவும் உதவும். உங்கள் காதல் திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மதிப்புமிக்க ஆலோசனை திருமண வாழ்க்கையில் புரிதலை அதிகரிக்க உதவும். குடும்ப உறவுகள் வலுப்படவும் பேணவும் நலவாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பு தொடர்பாக மிகவும் சாதகமான சூழல் நிலவும். படிப்பு தொடர்பாக உங்களின் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள்.
உயர்கல்வி தொடர்பான விருப்பங்கள் நிறைவேறும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். போட்டித் தேர்வில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றிக்கான அதிக வாய்ப்புகள் ஏற்படும். துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் சனிக்கிழமைகளில் அனுமன், விநாயகர் வழிபாடு செய்வது அவசியம். அனுமன் சாலிசாவை படித்தல் அல்லது கேட்பது நல்லது. உடல் நலப் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யவும். மருந்து தானம், போர்வை தானம் செய்வது நல்லது.